வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கும் பிப்ரவரி 2025க்கான மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை கூற உள்ளேன். அதன் அடிப்படையில் முதலாவது ராசியான மேஷ ராசியினருக்கு பிப்ரவரி மாதம் 2025 பலன்கள். கடின உழைப்புக்கு நல்ல பாராட்டுக்கள் கிட்டக்கூடும். மாணவர்கள் தங்களுடைய கடமைகளை உணர்ந்து படிப்பில் நல்ல கவனம் செலுத்தி புதிய முன்னேற்றம், நல்ல வேக விவேக செயல்பாடுகளால் படிப்பு பரீட்சையில் சாதனை புரிந்து முன்னேற்றம் காண்பர். திடீர் அதிர்ஷ்ட பண வரவுகள் கையில் புழங்கும். வாகன சேர்க்கை சிலருக்கு ஏற்படும். ஆரோக்கிய மேம்பாடு, குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகளின் சுப விசேஷ திருமணம், குழந்தை பேறு சடங்குகள், வாரிசு, புதுமனை புகுவிழா என சிலருக்கு சுப விசேஷங்கள் இனி தங்கு தடையின்றி அடுத்து அடுத்து இந்த ஆண்டில் நடைபெறுவதற்கான முன்னேற்பாடுகள் இப்பொழுதேருந்தே துவங்கி அதில் செயல்பாடுகளில் ஈடுபட்டு முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் மன மகிழ்ச்சி இதனால் ஏற்படும். விரும்பும்படியான பிரயாணங்கள் சிலர் மேற்கொள்வர். விரும்பும்படியான உணவு வகைகளை தேர்ந்தெடுத்தும் ஆடை ஆபரணங்களை தேர்ந்தெடுத்தும் நல்ல செலவுகள் செய்து சிலர் வலம் வரக்கூடும். கேளிக்கை விருந்துகளில் மது அருந்துபவர்கள் சுய கட்டுப்பாடு, ஒழுக்கீனம் இவற்றை கடைபிடிப்பது சிறப்பு சேர்க்கும். இளைய உறுப்பினர்கள், சக ஊழியர்கள், பணியாற்றும் இடத்தில் தொழிற்சாலைகளில் சக பணியாளர்கள் நல்ல உதவிகள் கிட்டி வேலைகள் சுலபமாக முடிக்கும் வண்ணம் உங்களுக்கு தோள் கொடுப்பர். திறம்பட இதனால் வேலைகளை சரிவர சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டுக்கள் பெறுவீர்கள். தந்தை, மூத்தோர் உங்களுக்கு ஆலோசனை, அனுபவஸ்தர்கள் வழங்கும் ஆலோசனைகள் சரியான நேரத்தில் கிட்டி உங்களுக்கு வாழ்க்கையில் செய்ய வேண்டிய செயல்களில் சரியான வழிகாட்டி ஆக அமையக்கூடும். தாயின் உடல் ஆரோக்கியம், வண்டி வாகனம், தோப்பு துறவு, விவசாய பண்ணை நிலம், குத்தகை நிலம் இவற்றில் செலவுகள் மேற்கொள்வீர்கள். வேலை சிலருக்கு பணியிட மாறுதல் விரும்பும் எண்ணம் அமையக்கூடும். வெளிநாடு கல்வி, வெளிநாடு வேலை முயற்சிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு சித்திக்கும். குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்கள் மருத்துவ ஆலோசனை பெறுவது சிறப்பு சேர்க்கும். உங்களுக்கு குழந்தை பிறப்பில் இருக்கும் குளறுபடிகள், அதனால் மருத்துவ ஆலோசனையும் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது உங்களுக்கு குழப்பங்கள் நீங்கி குழந்தை பேற்றுக்கு வழிவகுக்கும். தங்க நகை ஆபரணங்கள் குடும்ப விசேஷங்களுக்கு உறுப்பினர்களுக்கு வாங்க நேரிடலாம். புதிய முதலீடுகள், கல்விக்கான செலவுகள் என குடும்பத்திற்கான தேவைகளுக்கு டெபாசிட் பணம் கை கொடுக்கும் வண்ணம் செலவுகள் செய்வீர்கள். நண்பர்கள், மனைவி, வியாபார கூட்டாளி இவர்களிடம் ஏற்படும் கருத்து வேற்றுமையை தவிர்த்து குழப்பங்களை தவிர்த்தும் இரட்டை மனநிலையை தவிர்த்தும் சுமூகமாக செல்வதால் வேலை சுலபமாக முடியும். இரவு நேர பிரயாணம் தவிர்ப்பது நலம் சேர்க்கும். பிரயாண அட்டவணையில் மாறுதல்கள் ஏற்படக்கூடும். மேலும் மூத்தோர், வழிகாட்டிகள், பிற மொழி பேசுபவர்கள், அந்நியர்களிடம் ஜாமீன் போட வேண்டாம். கவனமாக இருத்தல் நலம். மறைமுகமாக சிலர் உங்களுக்கு உபத்திரவம் செய்யக்கூடும். அதனால் எச்சரிக்கை அவசியம். வீடு, பரம்பரை சொத்துக்கள், பரம்பரை சொத்துக்களில் ஏற்படும் பராமரிப்பு செலவுகள், சிலர் பரம்பரை சொத்துக்களில் மாற்றியமைத்து புதிய முதலீடுகள் செய்யக்கூடும். மூத்தோர், உடல் நலம் குன்றியவர்களிடைய இருந்து மரண செய்திகள் உங்களுக்கு சங்கடத்திற்குள் ஆழ்த்தும். தொழிலில் இளையவர்கள், சக பணியாளர்கள் வேலையில் நல்ல ஒத்துழைப்பு நல்கி உங்களுக்கு வெற்றி ஏற்படும் வண்ணம் தோள் கொடுப்பர். ஆடம்பர வகை நாட்டம், பிரயாணங்கள் ஏற்படும். பூர்வீக தாத்தாவளி சொத்துக்கள் குடும்ப பாகவஸ்தியில் சிலர் பெற்று மகிழக்கூடும். நீண்ட நாள் காத்திருந்த வேலைகள், இரண்டாவது திருமணம் எல்லாம் கைகூடும். சிலருக்கு ஆண்டின் பிற்பகுதியில் சிலர் காதல் வயப்படக்கூடும். மேஷராசியினருக்கு ஏழரை சனி துவங்க உள்ளதால் அதனுடைய தாக்கம் தற்பொழுதே உணரக்கூடும். ஸ்ரீ சனி பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதால் உங்களுக்கு கிரகங்களால் ஏற்படும் தடை தாமதங்கள் விலகி நன்மை உண்டாகும். திருமணம், பூமி, வீடு, புதிய வாகனங்கள், குடியிருப்பு என எல்லாம் இந்த 7.5 ஆண்டு சனி காலத்தில் உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும், நிறைவேறும். தகுந்த திசாபுத்தி, வயது, காலம் இவற்றால் எல்லா வளமும் இந்த 7.5 சனி காலத்தில் கிடைக்கப்பெற்று மகிழ்வீர்கள். மூத்த பெண்களின் ஆலோசனை, அவர்களுடைய அனுபவ ஆலோசனை சகாயம் கிட்டும். வாக்குவாதங்களை தவிர்த்து அவர்கள் சொல்லும் கருத்துக்கள் இணங்கி செயல்படுவீர்கள். ஆனால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதீத உழைப்பு முன்னிறுத்தி லாபம் ஏற்படும் வண்ணம் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவீர்கள். ஆடம்பர நவீன பொருள் சேர்க்கை, விஞ்ஞான மின்சார வாகனங்கள் என புதிய வாகனங்கள் சேர்க்கையும் நிகழும். பூர்வீக சொத்துக்கள், விவசாய நிலங்கள், பூர்வீக பண்ணை வீடு இவற்றால் உருமாற்றம் செய்து வியாபாரங்கள் லாபங்கள் அதிகரிக்கும் வண்ணம் செயல்பட்டு புதிய முதலீடுகளாக மாற்றி மகிழ்வீர்கள். அரசு உதவி, அரசியல் ஆதாயம், புதிய ஒப்பந்தங்கள் என இந்த ஆண்டு முதலே உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும் வண்ணம் வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பீர்கள். ஞாபக மறதியை முற்றிலும் தவிர்த்து வேலையில் திறம்பட உழைத்து முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி 2025 மேஷராசினருக்கு அமையும். மருத்துவ ஆலோசனை, உடனடி மருத்துவ ஆலோசனை, உடல் முழு ஆரோக்கிய சோதனை, பரிசோதனை முதலியவற்றை மேற்கொண்டு மருத்துவரின் ஆலோசனை பின்பற்றுவதால் ஆரோக்கியம் மேம்படும். வெளிநாடு, வெளியூர் தொழில், பூர்வீக இடத்தை விட்டு செல்வதால் நன்மைகளே பயக்கும். சிலர் மேஷராசினர் பழனி, திருச்செந்தூர் போன்ற அறுபடை வீடு முருகன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவதால் பக்தி, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.